கடவுள் அருள் யூடியூப் சேனல் அனைத்து நேயர்களுக்கும் திண்டுக்கல் ஹரிஹரன் சர்மாவின் பணிவான வணக்கம். காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னெறி உய்ப்பது வேதம் நான்கிலும் மெய்ப்பொருள் காணுவது நாதன் நாமம் நமச்சிவாயமே. அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த பதிவு ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பதிவு. இந்த வருடம் பூரா நீங்கள் எப்போ வேணாலும் வந்து நீங்கள் கேட்டுக்கலாம். வந்து இந்த பதிவு வரைக்கும் அநேகமாக கேட்டிருக்க மாட்டீங்கன்னு தான் நினைக்கிறேன். அதை உங்கள் கமெண்ட்டில் நீங்கள் சொல்லுங்கள். எப்பவுமே எந்த ஒரு ஜாதகமாக இருக்கட்டும், அது சொந்த தனிப்பட்ட முறையில் ஜாதகமாக இருக்கட்டும், இந்த வருடப்பிறப்புக்குண்டான ஜாதகங்களாக இருக்கட்டும், குரு பெயர்ச்சி சனி பெயர்ச்சி நடக்கும்போது அதுக்குண்டான வாத ஜாதகங்களாக இருக்கட்டும், நம்ம ரெண்டு விஷயம் ரொம்ப முக்கியமாக கவனிக்கணும். ஒன்று லக்னம், இன்னொன்று வந்து ராசி. இங்கே இந்த பதினாலு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திங்கட்கிழமை அதிகாலை மூன்று மணி இருபத்தி ஓரு நிமிடத்திற்கு இந்த தமிழ் வருடம் பிறந்திருக்கிறது. அப்பொழுது இங்க லக்னம் வந்து கும்ப லக்னம், ராசி வந்து துலாம் ராசி. ராசி விழுந்த நட்சத்திரம் லக்னம் விழுந்த நட்சத்திரம் ஒன்றுக்கு ஒன்று பாதகம் இல்லாமல் இருக்கணும், சாதகமாக இருக்கணும். அப்படி இருந்துச்சுன்னா அது ஒரு வெற்றியை தரக்கூடிய ஒரு அம்சம். இது தனிப்பட்ட முறை ஜாதகத்தை கூட நம்ம பார்க்கலாம் அந்த விஷயத்தை. தாராபலம் வந்து சாதகமா பாதகமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உங்கள் பக்கத்தில் ஜோதிடெல்லாம் நீங்கள் கேட்டுக்கலாம். வந்து ஏன் எங்கள் ராசியும் நட்சத்திரமும் ராசியும் லக்னமும் வந்து சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கான்னு சொல்லி கேட்டால் சொல்லிடுவாங்க, ஈஸியாக சொல்லிடுவாங்க. இங்கே வந்து ரெண்டுமே வந்து ராகுவோட நட்சத்திரம் இருக்குது. ராகுங்கிறது ஒரு பிரம்மாண்டத்தை தரக்கூடியவர்கள். அந்த விஷயத்துல பார்க்கும் பொழுது குறிப்பிட்ட சில நட்சத்திரங்கள் இருக்கிறது. ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு நட்சத்திரங்கள் வரும். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எல்லாமே இவங்களுக்கு தானாகவே பல விஷயங்கள் அமைஞ்சிடும். அதை நான் அந்த விளக்கமாக நான் ஒன்று சொல்கிறேன் உங்களுக்கு. தானாகவே எல்லா விஷயங்களுமே அமைஞ்சிடும். அப்படி பார்க்கும் பொழுது ரெண்டுமே ஒரே நட்சத்திரம், அதாவது ராகுவோட நட்சத்திரமாகவே இருக்கிறது வந்து ஒரு அதீத நல்ல விஷயத்தை கொடுக்கும். ராசிக்கு துலா ராசிக்கு கும்ப ராசி வந்து ஐந்தாவது திருகோண ராசியாக வேற வருது. இது அதை விட அற்புதமான ஒரு விஷயம். இப்போ இங்க வந்து சுக்கிரனுடைய நட்சத்திரத்தை நம்ம எடுத்துக்கலாம். அதாவது சுக்கிரன் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பரணி, பூரம், பூராடம் இந்த மூன்று நட்சத்திரங்களில் யார் பிறந்திருக்கிறார்களோ அவர்களுக்கு இந்த விசுவாவசு வருடம் அதிக சாதனைகளை புரியக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வருடம்.
தொட்டதெல்லாம் தொடங்கும்னே சொல்லலாம். ஏன்னா இது வந்து சாதகத்தாரையில் வருது. சுக்கிரனுடைய நட்சத்திரம் வந்து இந்த லக்ன நட்சத்திரங்களுக்கு சாதகத்தாரையில் வருகிறது. அதனால சுக்கிரனோட நட்சத்திரமான பரணிபுரம் பூராடத்தில் யாரெல்லாம் பிறந்திருக்காங்களோ ஏதாவது புது முயற்சி எடுக்கணும்னா ஒரு நல்ல நாள் பார்த்து, அதுக்கு உங்களுக்கு இன்னமும் சாதகமான நாளாக பார்த்து ஜோசியர்கிட்ட போய் கேட்டு இந்த விஷய இந்த ப இந்த வருடம் நீங்கள் எதை தொட்டாலும் அது உங்களுக்கு ஒரு வெற்றிகரமான அமைப்பை கண்டிப்பாக கொடுக்கும். நட்சேமத்தாரை என்று சொல்லக்கூடிய, மன்னிக்கணும், சாதகத்தாரைன்னு சொல்லக்கூடிய ஒரு சாதகம்னா நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி உங்களுக்கு சாதகமாக அமையும். அதுவும் போல சுக்கிரனுடைய காரகத்துவம் எடுத்துக்கிட்டா இந்த கேமரா, இசைக்கலைஞர்கள், இந்த அடிஷ்னலாக குவாலிஃபிகேஷன் எடுத்து டிராயிங் வரைகிறது, பாட்டு பாடுறது, வயலின் வாசிக்கிறது, கிட்டார் வாசிக்கிறது, மிருதங்கம் வாசிக்கக்கூடிய விஷயங்கள், இதை மாதிரி பல கலை நிகழ்ச்சி, நாடகத்தில் நடிப்பது, ஏன் யாராவது ஹீரோ ஆகணும்னு ட்ரை பண்ணுறீங்களா, இந்த வருடம் கண்டிப்பாக நடக்கும் உங்களுக்கு. தைரியமாக நீங்கள் முயற்சி பண்ணுங்க, நீங்கள் அது உங்கள் கையில் தான் இருக்குது. இந்த கலைத்துறை சார்ந்தவர்கள் அனைவருமே பொருளாதார மேன்மை அடைந்து நல்ல ஒரு வெற்றியையும் ஒரு சந்தோஷத்தையும் கொடுப்பார்கள். அதை தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய நடவடிக்கை நீங்கள் இருக்கணும். குறிச்சு வச்சுக்கோங்க. பரணி, பூரம், பூராடம் இந்த மூன்று நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இந்த வருடம் உங்களுக்கு அனைத்துமே சாதகமாக இருக்கும். அந்த சாதகமான காலகட்டங்களை மட்டும் ஜோதிடத்தை நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். நான் என்னைக்கு ஆரம்பிச்சா நல்லா இருக்கும், என் நட்சத்திரத்துக்கு அன்னைக்கு நட்சத்திரம் பொருத்தமாக இருக்கா இல்லையான்னு. கலைத்துறையில் இருக்கிறவங்க, மேடை பேச்சாளர்கள், அழகு பொருள் சாதனங்களை விற்பனை செய்பவர்கள், நம்ம இந்த பியூட்டிஷியன்ஸு, மணப்பெண் அலங்காரம் செய்யக்கூடியவர்கள், அலங்கார பொருட்களை விற்கிற இமிட்டேஷன் இந்த இதெல்லாம் விற்கிறவங்க, ஸ்டோன்ஸ் எல்லாம் இதில் இமிட்டேஷன் ஸ்டோன்ஸ் இல்லை, நம்ம நகைகள்லாம் விற்கக்கூடியவங்க, இது எல்லாமே இந்த வருடம் இந்த தொழில் செய்வர்களுக்கு இது அற்புதமாக இருக்கும். மேடை பேச்சுகளில் சிறந்து விளங்கலாம். நீங்கள் கல்வி கேள்விகளையும் சிறந்து விளங்குவீர்கள். ஆக இந்த பரணி பூரம் புராணத்தில் பிறந்தவர்களுக்கு இது ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். இது ஆணாகட்டும், பெண்ணாகட்டும், குழந்தைகளாகட்டும், பெரியவர்களாகட்டும், அரசியல்வாதி ஆகட்டும், அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பவர்களாகட்டும், யாராக இருந்தாலும் சரி, என்ன திசாபுத்தி நடந்தாலும் சரி, இறைவன் வந்து எல்லாத்துக்கும் ஒரு சந்தர்ப்பத்தை கொடுப்பாப்ல. அந்த சந்தர்ப்பத்தை இந்த மூன்று நட்சத்திரங்களுக்கும் இந்த வருடம் கொடுத்திருக்கிறார்கள். ஆகையால் உங்கள் முயற்சிகள் அதீதமாக இருக்கட்டும். விசுவாசரிடம் தர்ம நெறிக்கு கட்பட்டது நியாயமான முறையில் அணுகுங்கள். லஞ்சம் கொடுத்து எதையும் பண்ண வேண்டாம். நீங்கள் டைரக்டாக நீங்களே மூவ் பண்ணுங்க, நிச்சயமாக ஒரு சாதகமாக அமைக்கும். மீண்டும் ஒரு நல்ல பதிவு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.